வேற எந்த ராஜாவும் செய்ய முடியாததை இந்த வசனம் செஞ்சது. நான் எதையும் செய்யல, வசனம் செஞ்சதுன்றார். அவருடைய பங்கை செஞ்சுட்டு அவர் பாட்டு தூங்க போயிட்டாராம். இந்த ஊமையை வாசித்திருப்பார்னு நினைக்கிறேன். நான் செஞ்சதெல்லாம் பிரசங்கித்தேன், போதிச்சேன், எழுதுனேன், அவ்வளோதான்ப்பா. அதுக்கப்புறம் சாப்பிட்டேன், தூங்கினேன். அவர் சொன்னது வாசித்தீங்கன்னா இன்னும் காமெடியாக இருக்கும். நான் வாசிக்க விரும்பல. அவ்வளோதான் செஞ்சேன். நான் செஞ்சது பெருசு இல்லை, நான் செஞ்ச சிறுசை வச்சு வசனம் பெரிய காரியங்களை செய்து விட்டது. என்ன சொல்ல வரேன், ஒரு உதாரணம் பாருங்க. இது எப்படி ராஜ்யத்தை வளர தேவன் வைக்கிறார், தேவன் ராஜ்யத்தை வளர வைக்கிறார், சபையை வளர வைக்கிறார். இது அவருடைய காரியம், அவர் செய்வார். நாம செய்ய வேண்டியது என்ன? நம்முடைய பங்கை செய்ய வேண்டிய. என் பங்கு என்ன? பிரசங்கியாராகிய நான் என்னுடைய பங்கு பிரசங்கம் செய்யணும், அவ்வளவுதான். நான் பாட்டு பிரசங்கம் செஞ்சுட்டு சாப்பிட்டு தூங்கலாம், சும்மா சொல்றேன். உங்க பங்கு என்ன? கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இது செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கனாலே எதை கேளுங்க, இதை கேளுங்க, வசனத்தை கேளுங்க, வசனத்தை கேளுங்க, வசனத்தை கேட்டுக்கிட்டே இருங்க, வசனத்தை வாசித்துக்கிட்டே இருங்க, வசனம் உள்ள போயிட்டே இருக்கட்டும். இது பாட்டு நடந்து உங்க பங்கை நீங்க செஞ்சுட்டு நீங்க பாட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தீங்கன்னா வேலை அது பாட்டு நடக்கும். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். இன்னொரு உதாரணம் வந்து 1800ஆம் ஆண்டுகளில் இதை மேக்ரோ லெவலில் நான் அப்ளை பண்ணுறேன், இதை மைக்ரோ லெவலில் கூட அப்ளை பண்ணலாம். பட் கிறிஸ்தவ சரித்திரத்தில் இது திரும்ப திரும்ப நடக்குது. 1800ஆம் ஆண்டுகளில் ஐரோப்பா நாடுகள் மத்தியில், கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு கவலை என்னன்னா, கிறிஸ்தவம் எப்படிங்க சர்வைவ் ஆகும், எப்படிங்க வளரும்? ஏன்னா அங்கே கிறிஸ்தவம் வந்து ஒரு மாதிரி அதனுடைய வலிமை குறைய ஆரம்பிச்சிருச்சு. அங்கே இருக்கிற கிறிஸ்தவ நாடுகளில் இந்த கிறிஸ்தவத்தை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, பைபிளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கேட்டால் அன்றைக்கு இருந்த டாப் பைபிள் காலேஜஸில், ஜெர்மனியில் இருக்கிற டாப் பைபிள் காலேஜஸில் பைபிளே உண்மை இல்லைன்னு போதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பைபிள் இருக்கிறதே எல்லாமே உண்மை கிடையாது, இது எல்லாத்தையும் நம்ப முடியாது, சிலதெல்லாம் சும்மா கட்டுக்கதை அப்படின்னு ஜெர்மனியில் இருக்கிற அதுதான் மிக உலகத்திலே மிகப்பெரிய டாப் பைபிள் காலேஜஸ், அங்கே அப்படி போதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அங்கே இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு வருத்தம், என்னப்பா பைபிள் காலேஜே பைபிள் உண்மை இல்லைன்னு போச்சா என்ன ஆகுறது கிறிஸ்தவம், இது எப்படி தேரும், இது எப்படி வளரும் அப்படின்னு அவங்க புலம்புறாங்க, கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் மறைவாய் தேவன் ஒரு காரியத்தை செய்கிறார். மாடர்ன் மிஷினரி மூவ்மெண்ட் அப்போ தான் தொடங்குது. William Carey, father of modern missions, இந்தியாவுக்கு வந்தார். அந்த நேரத்தை தான் அவர் எழுப்பப்படுகிறார். என்றைக்கு மேற்கத்திய நாடுகளில் ஐயோ கிறிஸ்தவம் கீழே போயிட்டே இருக்குதே அப்படின்னு புலம்புறானோ, அன்னைக்கு என்ன பண்ணுறாரு, அதே நாடுகள்லேருந்து சிலரை எழுப்புறார். ஒரு சிலர் தான், சும்மா கொஞ்சம் பேர்.